அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. நம்முடைய சகோதர சகோதரர்கள் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் அல்லாஹ் நல்ல பயன்களை தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமா மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவன் அருகாமையில் அமரக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, குடும்பங்களில் மகிழ்ச்சி ஏற்பட வேண்டும் என்று சொன்னால், நமக்கு மத்தியில் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று சொன்னால், நாம் பாராட்டி பழக வேண்டும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை நெறிமுறைகள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. சொல்லுவார்கள், பணம் செய்யாததை பாராட்டுகள் செய்யும் என்று சொல்வார்கள். பிறரை பாராட்டுகிற பொழுது மனதிற்குள் ஒரு உத்வேகமும் ஒரு தெம்பும் ஏற்படுகிறது. உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், வீட்டில் கஷ்டப்பட்டு சமைச்சு வைப்பாங்க. சாப்பிடும் பொழுது அந்த சமைச்சு வச்ச பெண்மணி என்ன நினைப்பாங்க அப்படின்னா, வீட்டுக்காரரு இந்த சாலம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லணும்னு ஆசைப்படுவாங்க. நம்மளுடைய குடும்பங்கள் எப்படி ஆகி போச்சு அப்படின்னா, ஏதோ சோத்தை போட்டு வச்சா உட்கார்ந்து தின்னுட்டு யாப்பத்தை விட்டுட்டு போகிறோமே தவிர பாராட்டுகிற பழக்கம் இருக்கிறதா என்று சொன்னால் பாராட்டுகிற பழக்கம் மிக மிக குறைந்து விட்டது. இந்த பாராட்டுதல் இல்லாத மட்டுமல்ல, அந்த பொம்பளை என்ன கேட்பான்னா, எங்க சோறு சமைச்சு வச்சேனே, நீ நெய்ச்சோறு ஆக்கியிருக்கிறேனே, கத்திரிக்காய் ஆக்கியிருக்கிறேனே, அது எப்படி இருக்குன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலையே, உட்காந்துக்கு மட மட மடன்னு அள்ளி போடுறீங்க, பேசாமல் போறீங்களேன்னு கேட்பாங்க. மா வாங்கிவிட்டே கேட்பாங்க. நாம் அப்பம்மாது கத்திரிக்காய் டேஸ்ட்டாக இருந்துச்சுப்பா, சால்னா சூப்பராக இருந்துச்சுப்பான்னு சொல்லுவோமா? ஆ, இந்த கத்திரிக்காய் போய் பாராட்ட முடியுமா? இது ஒரு கத்திரிக்காவா? எங்கள் அம்மா அப்பா பாருங்க, அப்படி ஒரு கத்திரிக்காய். இப்போ யாரை பாராட்டுதலை எதிர்பார்த்து பெண்மணி கேட்கிறாள், மனைவி கேட்கிறா. பாராட்டுறது பாராட்டாத இது மட்டுமல்ல, அதை குறை சொல்லிவிட்டு செல்கிறோம். இப்படி இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, குடும்பத்தில் பாசப்பிணைப்புகள் என்பது குறைந்து போய்விடும். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா ஏதாவது சமைச்சு வச்சாங்க அப்படின்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் குறை சொல்லாமல் இருந்தது மட்டுமல்ல, அதை பாராட்டாமல் இருந்தது இல்லை என்கிற அளவிற்கு வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகிறது. இப்போ பாராட்டுதல் என்பது கணவன் மனைவிக்கு மத்தியில் அன்பை ஏற்படுத்தும், குழந்தைகளுக்கும் பெற்றோருக்கும் மத்தியில் அது ஒரு இணைப்பை ஏற்படுத்தும். ஒரு மனிதர் இன்னொரு மனிதரை பாராட்டுகிற பொழுது அவர்களுக்கு மத்தியில் அன்பை ஏற்படுத்தும். எனவே நாம் எந்த செயலை செய்தாலும் அவர்களை பாராட்டுகிற பொழுது அந்த பாராட்டுதல் உத்வேகத்தை தரும். இன்னும் சொல்ல போனால் அவர்களுக்கு மத்தியில் அன்பை ஏற்படுத்தும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்று செய்திகள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அமெரிக்கால ஒரு பெண்மணி மனநல மருத்துவரை போய் பார்க்க போறாங்க. என்ன அப்படின்னா, எப்போ பார்த்தாலும் ம மண்டையில் பயங்கர டென்ஷன் ஆகி தூக்கமே வரமாட்டுது. டாக்டர்கிட்ட போய் ஏதாவது ட்ரீட்மெண்ட் கேட்கலான்னு போகிறாங்க. டாக்டர் கூப்பிட்டு, என்னம்மா விஷயம், ஏன் தூக்கம் வரலை, ஏன் டென்ஷனாக இருக்கிற அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த பொம்பளை சொல்லுது, சார் நான் ஒரு கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்துருக்கிறேன், அந்த மேனேஜர் எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிட்டே இருக்கிறான், என்ன செஞ்சாலும் குறை சொல்கிறான், என்ன செய்யறதே தெரியல, நான் சீக்கிரம் அந்த வேலையை விட்டு நின்றலான் இருக்கிறேன், நிற்கிறதுக்கு முன்னால் உங்கள்கிட்ட ஒரு ஐடியா கேட்டுட்டு நிற்கலான்னு சொல்லி வந்திருக்கிறேன் அப்படின்னு அந்த மனநல மருத்துவர் சொன்னாராம், அவசரப்பட்டு நிற்காதம்மா, இன்னைக்கு வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அது நல்லா கை நிறைய சம்பளம் வாங்குற, என்ன மேனேஜர் உனக்கு குறை சொல்லணும் அவ்வளோதானே, நான் இன்னைக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் சொல்லித்தரேன் பாரு, இதை மட்டும் செஞ்சுட்டு ஒரு ஆறு மாதம் கழிச்சு வா, அப்புறம் என்ன செஞ்சுக்குவோம், நீ வேலையை விட்டு நிற்கிறதா வேண்டாமான்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆனால் மனநல மருத்துவர் சொன்னார். என்ன சார் நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு இந்த பொம்பளை. மனநல மருத்துவர் சொன்னார், உன் மேனேஜரை நீ எப்போ பார்க்குறியோ அப்பெல்லாம் அவர்கிட்ட ஏதாவது ஒரு செயல் இருக்கும், என்ன செய்யணும், நீ பாராட்டி பழகு அப்படின்னு சொல்லி இந்த டாக்டர் சொன்னார். இந்த பொம்பளையும் இவனை பாராட்டி இவன் எங்கே சிரிக்க போகிறான், சிடுமூஞ்சிக்காரனாச்சே, இருந்தாலும் மருத்துவர் சொல்ல மாதிரி என்ன செய்வோம் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கம்பெனிக்கு போனான். மேனேஜர் கடுகடுகடுன்னு பேசினான். அதை பார்த்துட்டு இந்த பொம்பளை சொன்ன, சார் இன்னைக்கு போட்டிருக்க ட்ரெஸ்ஸு உங்களுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது சார் அப்படின்னு சொன்னான். முகத்தில் இஞ்சி இஞ்சி தின்ற குரங்குமா இருந்தவன் கொஞ்சம் சிரிக்க ஆரம்பித்தான். அடுத்த நாள் வீட்டுக்கு வந்தாச்சு, மீண்டும் ஆஃபீஸுக்கு போகிறான், பயத்திலே போகிறான். போனால் அந்த மேனேஜர் மீண்டும் முகமெல்லாம் ஒரு இருட்டு இருட்டடிச்சது மாதிரி ரொம்ப கோபமாக இருக்கிறான். உடனே பொம்பளை சொல்லிச்சு, சார் இன்னைக்கு போட்டிருக்கிற செருப்பு ரொம்ப சூப்பராக இருக்குது சார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளாக புகழ்ந்து புகழ்ந்து கடைசியில் முகம் சுளிக்கக்கூடியவன் எப்போ பார்த்தாலும் அந்த பொம்பளை சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். ஆறு மாதம் கழித்து அந்த பெண்மணி மனநல மருத்துவரை போய் பார்க்க போகிறாங்க. பார்த்தவொடனே டாக்டர் கேட்டார், என்னம்மா வேலையை விட்டு நின்றலாமா அப்படின்னு கேட்குறார். அந்த அம்மா சொல்லு, சார் எப்படி சார் நிற்க முடியும், ஏம்மா ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால் வேலையை விட்டு நிற்க போகிறேன் அப்படின்னு சொன்னீங்க. இல்லை சார், இன்னும் ஒரு மாதத்தில் அவருக்கும் எனக்கும் கல்யாணம் ஆக போகுது அப்படின்னு. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த பாராட்டுதல் சில நேரத்தில் என்ன அப்படின்னா, ஒன்று உத்வேகமான மனதை உத்வேகப்படுத்தும், இல்லை என்று சொன்னால் அது ஒரு காதலில் கொண்டு போயிடும். இப்போ கணவன் மனைவியை பாராட்டுகிற பொழுது காதல் ஏற்பட்ட தப்பா? கணவன் மனைவிக்கு மத்தியில் தப்பு இல்லையே, ரொம்ப வேண்டிய விஷயம்தான். அது ரசூல் தான் சொல்றாங்க, உங்கள் மனைவியை நீங்கள் பாராட்டி பழகுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. இப்போ வீட்டில் சமைச்சு வச்சாங்கன்னா அந்த சமையலை சாப்பிட்டுட்டு, எப்பா இது நல்லா இருந்துச்சுப்பா, அன்னைக்கு விட இது சூப்பராக இருந்துச்சுப்பா, இது அது மாதிரி இருக்குல்லப்பா அப்படிங்கிற மாதிரி பாராட்டுகிற பொழுது பாராட்டை பெறக்கூடிய அந்த த மனைவி என்ன செய்வாங்க அப்படின்னா அடுத்த நாள் கணவன் பாராட்டிட்டாரு, இன்னைக்கு கொஞ்சம் நல்லா பாராட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் நல்லாவே செய்வாங்க. எந்த வீட்டில் கணவன் மனைவி பாராட்டுறாங்களோ அந்த வீட்டில் பாருங்களேன், சமையலில் குறையிலே இருக்க, குறைச்சலே இருக்காது. சமையலில் ரொம்ப டாப் டக்கராக இருக்கும். இன்னும் வாழ்க்கையில் அவங்களோட வாழ்க்கையில் பாருங்க சந்தோஷம் அதிகமாக இருக்கும். எந்த வீட்டில் பாராட்டுதல் இல்லையோ, குறை சொல்வது அதிகமாக இருக்கிறதோ அந்த வீட்டில் சாப்பாடும் நல்லா இருக்காது, குடும்பத்தில் சண்டை சச்சரவாகவும் இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, என்றைக்கு குறையை நாம் எடுத்து சொல்கிறோமோ அன்றைக்கு பிரச்சனை வரதான் செய்யும். பொதுவாகவே மனிதன் என்பவன் குறையுள்ளவன் தான். குறை செய்யாமல் யாரும் இருக்க முடியாது. ஏன்னா மறதின்னு ஒன்று இருக்குது, சோம்பேறித்தனம் ஒன்று இருக்குது. எல்லா நிமிடத்தில் கொடு கொடுத்து வைக்கப்பட்டிருக்கிற இந்த செயல்கள் சில நேரத்தில் குறை ஏற்படத்தான் செய்யும். அந்த குறையை நாம் நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு யாராவது விருந்து கொடுத்தாங்கன்னா ரசூலுல்லாஹ் போய் ஸல்லல்லாஹு அவர்களை சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு அவர்களை பாராட்டுவார்களே தவிர குறை இருந்தாலும் குறையை சொல்ல மாட்டார்கள். இன்னைக்கு நம்மளாம் பாருங்களேன், பிரியாணி நம்ம கல்யாணத்துக்கு போயிருப்போம், நல்ல பிரியாணி வகை வகையாக போட்டிருப்பாங்க. சாப்பிட்டுட்டு வரும்போது சாப்பாடு எப்படி இருந்துச்சு அப்புறம் ஆள் கேட்பார். உடனே அவரு சுமாராக இருந்துச்சு அப்படிம்பார். உடனே இவரு என்னங்க சுமாராக இருந்துச்சுங்கிறீங்க, வாயிலே வைக்க முடியல அப்படிம்பார். இந்த செய்தியை இந்த கல்யாணம் நடத்துகிறவங்க கேட்டான்னு வச்சுங்களேன், லட்சக்கணக்காக செலவு பண்ணுறவன் எதுக்கு செலவு பண்ணுவாங்க? சரி, மக்கள் வந்து பாராட்டுவாங்க, ஒரு துவா செய்வாங்க அப்படிங்கிறது தான் லட்சக்கணக்கான செலவு பண்ணுவாங்க. இந்த லட்சக்கணக்கு செலவு பண்ணுறது அப்படிங்கிறது அவருடைய மனதில் ஒரு பலகீனத்தை, ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய செயல்தான். நாம் அதை சாப்பிட்டுட்டு குறை செல்கிற பொழுது செலவழிச்சவன் ஏன்டா இந்த செலவழிச்சோம் அப்படின்னு நினைப்பான். அதே நேரத்தில் நம்ம லட்சக்கணக்கில் செலவு பண்ணி நாம் ஒரு பாராட்டுதல் பாராட்டி பாருங்களேன், எப்பா இப்போதான் மன திருப்தியாக இருக்கு, நாலு பேர் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு நினைச்சுவாங்க. அவர்கள் செலவழித்த கஷ்டங்கள் கூட அவர்களுக்கு மனதிற்கு மிகப்பெரிய மருந்தாக மாறுகிறது என்று சொன்னால் வாழ்க்கையில் பாராட்டி பழக வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித்தராங்க. அதே நேரத்தில் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, பிறர் முன்னால் நீங்கள் என்ன செய்யாதீங்க, புகழ்ந்து பேசாதீங்க அப்படிங்கிறாங்க. சில பேருக்கு புகழ்ந்து பேசுனா நம்மளை விட்ட வேறு யாரும் யாரும் இல்லை அப்படிங்கிற மமதை வந்துடும். அந்த மமதை வரக்கூடிய செயலாக இருந்தால் நாம் அவர்களை பாராட்டக்கூடாது. ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, ஒரு மனிதரின் முகத்துக்கு முன்னால் பாராட்டு பாராட்டினால் மண்ணை தூவி வீசுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இருக்கிற செயலை பாராட்டலாமே தவிர புகழ்கிறோம் என்று சொல்லி அதிகமாக அவரை பெருமைக்குரியவர்களாக ஆக்கக்கூடிய அளவிற்கு நாம் புகழக்கூடாது என்பதுதான் அர்த்தமே தவிர, அதற்காக ஒரு உணவை கொடுத்தால், ஒரு நமக்கு உதவி செய்தால் அவர்களை பாராட்ட வேண்டும் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை நமக்கு சொல்லி காட்டுகிறது. எனவே குடும்பத்தில் இருந்தாலும் சரி, அல்லது சொந்தத்தில் இருந்தாலும் சரி, அல்லது நமக்கு மத்தியில் இருந்தாலும் சரி, ஏதாவது நல்ல காரியத்தை பார்த்து விட்டோம் என்று சொன்னால் அதை பாராட்டுகிற பொழுது அந்த காரியங்கள் அதிகரிக்கும், நமக்கு மத்தியில் அன்பும் அதிகம் ஏற்படும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்க்கை வரலாறுகள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பாராட்டுவோம், நமக்கு மத்தியில் அன்பை அதிகப்படுத்திக் கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பாராட்டக்கூடிய நல்லுள்ளத்தை நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.